கிராமத்து விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு உட்கார்ந்து வேலை பார்க்குறவங்க கிடையாது இப்போ ஒரு வயல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வரப்பு அப்புறம் வயலுக்குள்ள இறங்கணும் அப்புறம் ரோட்ல ஏறணும் அப்படி கரடு முட கரடு முரடான இடங்கள் வந்து அந்த வயல்வெளி இருக்கும் அப்போ அந்த இடத்துல அவங்க நடந்து போகும்போது என்ன ஆகுனா சில நேரங்களில் வந்து குதிச்சு போற மாதிரி இருக்கும் ஏன்னா வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருக்கும் குதிக்கிற சூழ்நிலை ஏற்படலாம் இல்லை அப்படின்னா வரப்புலேருந்து ஃபோர்ஸாக வந்து நம்ம வயலுக்குள்ளே இறங்கலாம் வயல்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வரப்பில் ஏறலாம் அப்போது இது மாதிரி இந்த கிராமத்து விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வேலையை செய்வாங்க அப்படி செய்யும்போது அவங்க என்னன்னா அவங்களுக்கு அதிகமாக வந்து இந்த முழங்கால் மூட்டு வலி மூட்டு தேய்மானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் மாத்திரை மருந்து ஊசி போட்டாதா அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்ற வந்து கான்செப்ட் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும் ஆனா இது மாதிரி பிசியோதெரபி மருத்துவத்துல இது மாதிரி பிரச்சனைகளை வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் நூறு சதவீதம் ஆரம்ப கட்டத்திலேயே சரி பண்ண முடியும் இது போன்ற முழங்கால் மூட்டு வழிகளை அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது அப்போ இது மாதிரி மூட்டு வலி வந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களே அப்போ அந்த இப்போ இங்கே பாருங்கள் இந்த மூட்டு பாருங்கள் நல்லா வீங்கிருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு நல்லா வீங்கிருக்கு பாருங்கள் அதே மாதிரி இந்த மூட்டு வலினால அவங்களுக்கு ஆங்கிள் ஜாயிண்ட்லேயும் வலி இருக்குது ஹிப்பு ஏறிக்குச்சு அப்போ என்ன ஆகுது காலே வந்து ஹிப் ஜாயிண்ட் வந்து இன்டர்னல் ரொட்டேஷன் பாருங்கள் உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா இந்த காலு இப்படி நல்லா வரும் எக்ஸ்டர்னல் ரொட்டேஷன் நல்லா வருது இன்டெர்னல் ரொட்டேஷன் பாருங்கள் பண்ணும்போது இந்த முழங்கால் வந்து மேலே லிஃப்ட் ஆகுதா அப்போ என்னன்னா இது மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம தசையை லூஸ் பண்ணிட்டாலே இது மாதிரி இந்த மசிலை வந்து நம்ம லூஸ் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்களேன் அருமையான ரிசல்ட் வரும் நம்ம இந்த இடத்துல வந்து இந்த ட்ரிகர் இருக்கு இப்போ நம்ம ட்ரிகரை கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி என்ன அங்க அங்கே ட்ரைனிடிலிங் பண்ணுறோம் அப்போ இந்த இடிலிங் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த மசில்ஸ் நல்லா லூஸ் ஆகிடும் அப்படி லூஸ் நம்ம இது மாதிரி முழங்கால் முட்டோலிக்கு இது மாதிரி எளிமையாக அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சில சிறப்பு பயிற்சிகளை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அருமையாக இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும் உங்களுக்காக ஏன்முறை மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ் ஏகே பிசியோதெரபி கிளினிக் கிளையான்குடி